Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அந்த வேண்டுதலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தஞ்சை பெரிய கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரத்துக்காவது சாப்பாடு ஏதாவது செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சப்பாத்திக்கு பிணைஞ்சிட்ருக்கோம். எட்டு பேர் போகணும்.
ஊற்றுங்க ஊற்றுங்க, பழக்கிக்குள்ளே ஊற்றுங்க ஃபஸ்ட்டு.
அம்மனேர் சாமி போதுமா?
ஆ போட்டு ஊற்றிடுங்க.
ஊற்றிடுறதாம்மா?
எடுத்து ஊற்றுங்க.
அப்
அம்லே கீழே வை, அம்லே கீழே ஓட்டுறாத.
நீ இந்த பக்கம் வா.
டி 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 டும் கௌமா கௌமா. ஓம் நம சிவாய.
அட பட்டி
பாடுறா டேய்.
கீழே எண்ணெய் ஊற்றணும்.
நான் நான் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி பிணைஞ்சிட்டேன். தண்ணியை லூஸாக விட்டேன். அவள் பூரிக்கு பிணையிற மாதிரியே
இப்போ வா.
தங்க கம்முனு சாமி, கம்முனு.
அஞ்சு பிணைஞ்சான்னு வையே,
ஆ
குத்தி
பூரிக்கு பிணையிற மாதிரியே கெட்டியாக இருக்கு. கெட்டியாக தண்ணி அளவாக ஊற்றி பிணைஞ்சா இப்படி லூஸ் பண்ணிடுவாள்.
ஆறு தங்கச்சியா?
ஆமாம்,
அஞ்சுவா கௌரியா?
அஞ்சு கௌரி சுடுறதுக்கு
ஆஹா,
சின்னவோ?
மட்டும்தான் போய் நிற்பா. ஆமாம்,
நான் அந்த மாதிரி போட்டது இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நீ போட்டதை நான் பார்க்குறேன், அவ்வளோதான்.
என்னது
இல்லை, தங்கமணி சுட்டா.
எங்க மச்சான்
மாவையா?
தங்கமணி வீட்டில், தங்கமணி வீட்டில்.
ஜெக மச்சான் தங்கமணியா? ஆஹா.
நான் எதுக்கு அங்கே போயிருந்தேன்?
ம் ஆ ஆ ஆ
அடுப்பு கிட்டத்த பிரியா சொன்ன மாதிரி அடுப்புக்கு அந்த சைடு வச்சு.
அப்படியே வச்சு இப்படியே இதுலேயே சு தேய்ச்சும் போட்டுருவேன் நான்.
ஆமாம். ஆ இல்லை இல்லை, சங்கீதால இப்படி தேய்க்கிறா சித்தி புள்ள.
ஆஹா.
தேய்ச்சி போட்டுட்டு
மாவு
ஆ
அப்புறம் கழுவி விட்டு தேய்ச்சி துடைச்சோணும்.
ஆமாம்.
அங்கன்னா அப்படியே ஒரு கழுவு கழுவி நவுத்தி விட்டுடலாம்.
இது எல்லாமே தொடச்சு ஆகணும்.
அதுக்குள்ள ஒரு கடலை பருப்பு சொருகி விட்டுட்டேன்.
தண்ணி எல்லாம் ஊற்றுனா ஓமாங்கிடுவாங்க.
மாவுல ஒரு பருப்பு சொருகி விட்டுட்டேன்.
சரி.
கொடுக்க மாட்டாங்க.
போடு.
ஏ என்ன சாஃப்டாக இருக்குது தெரியுமா? நான்லாம் ஒரு நாள் கூட இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிணைஞ்சதே இல்லை.
அதனால தான் நான் சொன்னேன், அன்னைக்கு கொண்டு வந்திருந்தாலும் சப்பாத்தி.
செம பிரி. அனீஷ் கை கழுவுனியா? மனுஷன் சாப்பிட முடியுமா அதைய? சரி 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 சரி.
அழுவிட்டோம்மா.
கோழியெல்லாம் முடிச்சில்ல, அதனால கேட்டேன். போதும், சித்தி பிணைஞ்சதை பார்க்கறக்கு அழகாக இருந்தது, நீ பிணைஞ்சது நல்லா இல்லை, விட்டுரு. நீ என்ன ஷேப் பண்ணி விட்டு. ஐயோ பிரி தம்பி, ஸ்லேப் உடச்சு போடாத.
ஆ, அவங்க அதோட வருஷம் போட்டாங்க.
போதும் போதும்.
நைட்டே வந்து அஞ்சு மணிக்கு ஃபஸ்ட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். காலையில் விடிய காலையில். அதுக்கப்புறம் அப்போது ரொம்ப கூட்டமாக இருக்குது, லீவ் டைமு அப்படிங்கிறதுனால ரெண்டு மணிக்கே போகலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் சாப்பாடு வேறு எதுவும் செய்யலை, சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் மட்டும்தான், தொக்கு மட்டும் தான் செஞ்சுட்டு போயிருந்தோம். சப்பாத்தியே செஞ்சு முடிக்கும் போது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பக்கமாக ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறம் போய் படுத்து தூங்குனா செட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே one by one one by one எல்லாம் குளித்து ரெடியாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். நாலாயிரத்துலேருந்து இப்படியே ஒரு ஒரு ரூபாயே ஏறிட்டு இருந்தா இங்கேயே அஞ்சு நிமிஷமாக நின்றுட்டுருக்குறோம்.
அஞ்சு நிமிஷம் தாச்சா?
அவ்வளோதான் இருக்குது.
அப்போதானம்மா நாளைக்கு லீவ் போட முடியும்.
இந்நேரத்துக்கு வண்டிகளை பாரு, ரெண்டு மணிக்கு வண்டிகளை பாரு, வருது பாரு.
ரெண்டு மணிக்கு அங்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே கோவிலுக்கு வரும்போது மணி கரெக்டாக அஞ்சே கால் சம்திங் இருந்துச்சு. போயிட்டு முன்னாடி போய் பூஜை ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு செப்பலெல்லாம் விட்டுட்டு நாங்கள் போனது வேறு வழியாக போயிட்டோம். கோவிலுக்குள்ளே போகிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னு வைங்களேன். கோவிலுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது அஞ்சரை ஆயிடுச்சு. சரி அஞ்சரை மணிக்கு எங்கே போய் கூட்டம் இருக்க போகுது, நம்ம வந்து ஃப்ரீ தரிசனத்துலேயே போயிடலாம், ஏழு பேர்த்துக்கு வந்து ஏழ்நூறுரூவா ஆகும், அது நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ தரிசனத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே நடக்கிறோம் நடக்கிறோம் கிலோமீட்டர் கணக்கில் நடந்தோம். இருக்குதுங்க நல்லா வெள்ளை வெள்ளையேர். என்னங்க? சரி சரிங்க. கோயிலுக்குன்னே வாங்கி விட்டதுங்களா?
கோயில்ல விட்டது போட்டு
வள ஓ சரி சரி சரிங்க சரிங்க. அச்சோ சரி சரிங்க. அது எவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையேர்னு இருக்குது பாருங்க. போகிற அவசரத்தில் பூ வாங்கலை. நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சைடில் பூ கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு இந்த வழியாக தான் வந்து நாங்கள் நடந்து வந்தோம். அது அப்படியே இந்த வழியாக தான் இந்த வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக நடந்து போனாங்க. பாறையெல்லாம் ஸ்பீடாக போகிறாங்க. அப்போ ஃப்ரீ தர்ஷன்லேயே போயிடலான்னு ஏமாந்து இந்த இடத்த பார்த்து தான் நாங்கள் வந்தோம்.
சிந்தாம போடு.
கொஞ்சம் கொடுத்துரு சாமி.
சிந்திராது இரும்மா, இது வாங்க அம்மாட்ட.
இந்த புள்ள போட்டு புள்ள போட்டுரு
அம்மா கீழே சிந்தாத வாங்கம்மா.
ஏது அம்மா நான் பார்த்துக்கிறேன் கொடு.
அம்மா போடுமா.
சரி நம்மளுக்கு
இது வந்து தஞ்சாவூர் யூஸ் ஆகும்.
சாமி கும்பிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சு நடந்து வந்து. எச்சிருக்கும் தம்பி.
எச்சிருக்க சாமி.
பெரிய பசங்களை கூட்டிகிட்டு வரக்கே ரொம்ப சிரமப்படுறோம். எப்படி இந்த பச்சை குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து சாமி பாதத்தில் விழுந்து கும்பிட வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க கும்பிட்றத பார்த்ததுக்கப்புறம் தான் கிருத்திக் சூர்யாவும் கீழே விழுந்து கும்பிட்டான். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் செய்ய மாட்டான். ஒரு ஆறு மணிக்கு உள்ளே நடக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். வெளியில் அப்படி இப்படின்னு டைம் ஆகிடுச்சு. ஆறு மணிக்கு நடக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். ஏழு ஏழரை ஏழே கால் சம்திங் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ரொம்ப நேரம் சுற்றி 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 நடந்துக்கிட்டே இருந்தோம். வெளியில் வந்து ஒரு அரை மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே காருக்கு கிளம்பிட்டோம். போய் சாப்பிட்டுட்டு தஞ்சை பெரிய கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அக்கா எவ்வளோங்க கம்மி பண்ணி கொடுங்க.
நூற்றி எண்பது ரூபா, அது நூற்றி எழுபது ரூபா.
எவ்வளோங்க?
இது லைட் எரியுமா?
ஆ இப்போ தான் எண்பது ரூபானாங்க, இது எழுபது ரூபானாங்க.
நூறுரூபா, இது எண்பது ரூபா. அந்த மாதிரி சொன்னீங்க. எது எது சொல்லுங்க என்கிட்ட. நான் அவங்கள்ட்ட
சரி சரி, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், நட
கூச்சு கூச்சு.
வேண்டாம். இந்த மாதிரி கோயில் இருக்கிற கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் விலை ரொம்ப தலைகீழாக சொல்லி அதுக்கப்புறம் ஏமாத்துறாங்க. ஒரு நாற்பது ஐம்பது ரூபா டிஃப்ரென்ஸில் ஹஸ்பண்ட் ஒரு ரேட்டு, ஒய்ஃப் ஒரு ரேட் சொன்னாங்கன்னு வைங்களேன். அப்புறம் அதனாலயே சரி எதுவும் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். எதுங்க போட்டு பாரு. ஏன் தம்பி? குட்டி குட்டி பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி கொஞ்சம் அவுட்ரு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்குறோம். போய் ஒரு டோல்கேட் இருந்துச்சு, அதுக்கு பக்கத்தில் நின்று நான் சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிட்டேன்.
வீடியோல வந்திருக்கிறேன் சொல்ல வேண்டாங்க.
தெளிவாக போடணும். அப்போ தான் நாங்கள் சா போஸ் கொடுக்குற மாதிரி இருந்து தெளிவாக போடணும்.
என்ன போடுறதுங்க?
என்ன போடணும்னா இந்த மாதிரி ஒரு டூர் வந்தால் கரெக்டாக சேஃப்டியாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க, இடையில நின்று திருப்தியாக சாப்பிட்டா
சாப்பிட வந்திருக்கேன் அப்படிம்பா பாத்து.
ஓ ஆ சரிங்க.
அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஏந்தாங்க?
இல்லைங்க, ஒரு வீடியோல அவன் பாட்டு சொல்லுவான் பாத்தீங்களா, கும்பல்ல
ம்
ஆதிக் சிப்ஸ் தூக்கி வீசிட்டு இருக்கான்.
போய் சாப்பிட்டு இருக்கும்போது அம்மா சாப்பிட வந்திருக்கேன்.
போ போ.
ஆதிக் சிப்ஸ் தூக்கி வீசிட்டு இருக்கான்.
தங்கா.